ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த கிரக அமைப்புகள் இருந்தால் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்காக சிஆர்பி மெத்தடை யூஸ் பண்ணுறோம். இந்த சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னா, சிஆர்பி மெத்தடில் கிரக தொடர்புகள் மட்டும் இருந்தால் பலன் கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையை கொண்டு தான் இந்த முறை உருவாக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, புற்றுநோய் வருவதற்காக சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதில் முதல் முறை என்ன அப்படின்னா, வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா என்ன? ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். உதாரணத்திற்கு மூலம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதிலிருந்து 7வது நட்சத்திரம் பூரட்டாதி. இப்போ மூலத்திலையும் பூரட்டாதியிலையும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த ரெண்டும் தொடர்பு ஏற்படுத்திக்கிச்சுன்னு அர்த்தம். அடுத்தது வைநாசிகம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்கள் இணையும். உதாரணத்துக்கு இப்போ சொன்னதை திருப்பி சொல்கிறேன். பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா வச்சுக்கோங்க. அதிலிருந்து 22வது நட்சத்திரம் மூலம். அதாவது பூரட்டாதியிலிருந்து ஆன்டி கிளாக் வைஸில் வர்ற 7வது நட்சத்திரம் கிளாக் வைஸில் எண்ணி வரும் பொழுது வைநாசிக நட்சத்திரம்னு பேர். இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அடுத்து வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வேதை நட்சத்திரம் அப்படிங்கிறது பொண்ணு மாப்பிள்ளை ஜாதக பொருத்தத்தில் பயன்படுத்துகிற அதே வார்த்தை தான். நாலாவது முறை, ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். மேலும் அந்த 3 நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை 120 டிகிரி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். உதாரணத்திற்கு சந்திரனோட நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது 2 நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால், உதாரணத்திற்கு அஸ்தம் நட்சத்திரத்திலையும் திருவோணம் நட்சத்திரத்திலையும் கிரகம் இருந்தால் அந்த 2 கிரகங்கள் இணைந்ததாக பொருள். மேலும் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகத்தை திருவோணம் நட்சத்திரத்தில் ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை அஸ்தம் நட்சத்திரத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கலாம். அதே சமயம் ரோகிணி நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா அங்கே சூமோட்டோவோ நம்மளே எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது சிஆர்பி மெத்தடோட சிறப்பு அம்சம். இது போல் மேலும் 2 முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த புற்றுநோயாளியோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் சிம்மம், 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, விருச்சிகத்தில் கேது மாந்தி இருக்குது, கும்பத்தில் சனி இருக்குது, மீனத்தில் சந்திரன் இருக்குது, ரிஷபத்தில் குரு ராகு இருக்குது, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன். இந்த கிரக அமைப்புகளோட இந்த புற்றுநோயாளியோட ஜாதகம் இருக்குது. ஒருத்தருக்கு புற்றுநோய் வரணும் அப்படின்னா சிஆர்பி மெத்தடில் 4 விதிகள் இருக்குது. இந்த விதிகள் என்னென்ன சைடில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த 4 விதிகளும் நிச்சயமாக வரும் பட்சத்தில் அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்நாளில் புற்றுநோய் வருவது உறுதி. இந்த புற்றுநோயிலிருந்து அவங்க ரெக்கவரி ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இங்கே டிஸ்கஸ் பண்ணலை. ஒரு ஜாதகர் பிறந்த அன்னைக்கே இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அவருக்கு புற்றுநோய் வருவது உறுதி என கணிக்கலாம். இந்த ஜாதகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச வேற யாராவது புற்றுநோயினால் அவதிப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க ஜாதகத்தையும் வாங்கி பாருங்க. அவங்களுக்கும் இந்த கிரக அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையா இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு அவங்க வாழ்நாளில் இந்த வியாதியை அவங்க எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதாவது பிறந்த நேரத்திலேயே வரும் இன்பங்களும் துன்பங்களும் கிரகங்களால் உறுதி செய்யப்பட்டது. இந்த உறுதி செய்யப்பட்ட விவரங்களை ஒரு ஜாதகத்தை கொண்டு நல்ல ஜோதிடர் கணிக்க முடியும். அதே சமயம் நான் நினச்சா இதெல்லாம் மாற்றிடுவேன் அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா இது கர்ம வினை நோய். இது போல் வருவதை தடுக்க அந்த ஜாதகத்தில் ஏதேனும் உட்பிரிவு இருந்தால் தப்பிக்கலாம். வர்றது வந்தே தீரும். அதுதான் திருக்குறள் என்ன சொல்லியிருக்காங்க, ஊழி பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முன் துரும். அதாவது ஊழ்வினையை போல் வலிமையானது எதுவும் இல்லை. அந்த ஊழ்வினையை ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த ஊழலில் அதற்கென்று ஒரு உட்பிரிவு இருக்க வேண்டும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அந்த ஊழ்வினை தான் மீண்டும் முன்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு பொருள். இங்கே பாருங்க, ரூல் 1, லக்னம் 6 9 தொடர்பு. லக்னம் என்பது ஜாதகர், 6 என்பது நோய், 9 என்பது கர்ம வினை, அதாவது கடுமையான வியாதின்னு பொருள். இந்த ஜாதகத்தில் இந்த ரூல் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது சிம்ம லக்னம். லக்னாதிபதி சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கு, அதாவது கடகத்தில் இருக்கு. அங்கிருந்து தனது 7ஆம் பார்வை மூலமாக 6ஆம் வீட்டை பார்க்குது.
இந்த விதத்தில் 1 6 கனெக்ஷன் ஆகுது. மேலும் 6ஆம் வீட்டு அதிபதி சனி மேலே இருக்குது, அதாவது கும்பத்தில் இருக்குது. அங்கே இருந்து தனது 7ஆம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்குது. இப்போவும் 1 6 கனெக்ஷன் ஆகிருக்குங்கிறத பார்க்க முடியுது. இந்த விதத்தில் 1 6 தொடர்பு உறுதியாயிருக்கு. மேலும் 9ஆம் வீடு, இந்த சிம்ம லக்னத்திற்கு 9ஆம் வீடு என்பது மேஷம். இந்த மேஷத்தை சனி, அதாவது 6ஆம் வீட்டு அதிபதி சனி தனது 3ஆம் பார்வை மூலமாக பார்க்குது. ஒரே கிரகம், அதாவது சனிங்கிற ஒரு கிரகம் புற்றுநோயாளியுடைய ஜாதக ஆய்வில் முதல் வீடியோவில், அதாவது இதற்கு முன்னாடி போட்ட வீடியோவிலையும் இதே மாதிரி சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் 1 6 9 இணைவை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் 6ஆம் வீட்டு அதிபதி சனி லக்னத்தையும் பார்க்குது, ஒரே சமயத்தில் 9ஆம் வீட்டையும் பார்க்குது. அப்போ 1 6 9 தொடர்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. ரூல் 2, 6 குரு தொடர்பு. அதாவது சிம்ம லக்னத்திற்கு 6ஆம் இடமான மகரத்திற்கு குருவோட தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. 6ஆம் வீட்டு அதிபதி சனி 7ஆம் வீட்டில் கும்பத்தில் இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதிங்கிறது குருவோட நட்சத்திரம். 6ஆம் வீட்டு அதிபதி சனி குருவோட நட்சத்திரத்தில் இருக்கு. மேலும் குரு ரிஷபத்தில் இருந்து தனது 9ஆம் பார்வை மூலமாக மகரத்தை பார்க்குறாரு. இந்த விதத்துலையும் 6ஆம் வீட்டுக்கு குரு தொடர்பு வந்திருக்கு. அதாவது 2 விதத்தில் குருவோட தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. இப்படி 2 தடவை வரணுங்கிற அவசியம் இல்லை. 6ஆம் வீட்டு அதிபதிக்கு குருவோட தொடர்பு ஏதாவது ஒரு விதத்தில் வந்தாலும் போதும். ரூல் 3, செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு. இந்த 3 கிரகங்களின் தொடர்பு முக்கோண வடிவத்தில் எப்படி வந்தாலும் சரி. ஏன் இந்த 3 கிரகங்களுக்கு முக்கியத்துவம் வந்திருக்கு அப்படின்னா, மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் இடையில கார்த்திகை நட்சத்திரம் வருது. கார்த்திகை என்பது சூரியனோட நட்சத்திரம். ரிஷபத்துக்கும் மிதுனத்துக்கும் இடையில மிருகசீரிஷம் நட்சத்திரம் வருது. மிருகசீரிஷம் என்பது செவ்வாயோட நட்சத்திரம். மிதுனத்துக்கும் கடகத்துக்கும் இடையில புனர்பூசம் நட்சத்திரம் வருது. புனர்பூசம் என்பது குருவோட நட்சத்திரம். இப்போ இந்த 3 நட்சத்திரங்களையும் என்ன சொல்லுவாங்கன்னா உடைபட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடைபட்ட நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக்கும் போது புற்றுநோய் வர்றதுக்கான ஒரு ரூல் பூர்த்தியாகுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இங்கே லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாயை குரு என்ன பண்றாரு? தனது 5ஆம் பார்வை மூலமாக பார்க்குறாரு. அப்போ செவ்வாய் குரு தொடர்பு ஆயிருக்குங்கிறத பார்க்க முடியுது. மேலும் இந்த குரு ரிஷபத்தில் இருக்கிற குரு கிரக பாதசாரத்தில் பாருங்க, எங்க இருக்கு? மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கு. மிருகசீரிஷம் என்பது செவ்வாயோட நட்சத்திரம்.
ரெண்டு விதத்தில் செவ்வாயும் குருவும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அடுத்தது சூரியனை பாருங்க. சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் என்பது குருவோட நட்சத்திரம். இந்த விதத்தில் செவ்வாய், சூரியன், குரு 3 கிரகங்களும் ஏதாவது ஒரு விதத்தில் முக்கோண வடிவில் தங்களுக்குள் ஒரு தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. அடுத்தது ரூல் 4, செவ்வாய் ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் இடம் கன்னி. இங்கே செவ்வாய் இருக்கு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். மேலும் ராகு இருக்கும் இடம் ரிஷபம். ரிஷபத்தில் ராகு அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி. நான் இந்த வீடியோவோட பிகினிங்கில் சொன்னேன், ஒரு கிரகத்தினுடைய 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அந்த கிரகங்களை 120 டிகிரி கிளாக் வைஸ்லேயோ அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட சிறப்பம்சம். அந்த விதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிற ராகுவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கன்னி ராசியில் செவ்வாய் இருக்கும் நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது ரிஷபத்தில் இருக்கிற ராகு கன்னிக்கு வந்துடும். அதனால தான் இங்கே ராகுவை ரெட் கலரில் சின்ன பாக்ஸ் போட்டு ஐசோலேட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போது செவ்வாயும் ராகுவும் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால கனெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். இது போல் இந்த 4 விதிகளும் வந்ததுனால தான் இந்த ஜாதகருக்கு புற்றுநோய் வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது போல் எந்த ஜாதகமாக இருந்தாலும் இந்த விதிகள் இதே மாதிரி கம்ப்ளீட்டாக மேட்ச் ஆகணும். ஏதாவது பொருந்தாமல் இருந்தால் அவங்களுக்கு புற்றுநோய் வரும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு அவங்க வாழ்நாளில் ஏதாவது ஒரு திசாபுத்தி காலத்தில் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். இந்த வீடியோவில் புற்றுநோயாளிகளுக்கு நோய் வந்த பிறகு குணமாவாங்களா அல்லது அந்த வியாதியால் அவங்க இயற்கையை எய்துவாங்களா அப்படிங்கிறத பற்றிலாம் நான் சொல்லலை. புற்றுநோய் வரும் அப்படிங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணது கொண்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது போல் இனிமேல் வரும் வீடியோக்களில் மனித சமூகத்திற்கு வருகின்ற மிக கடுமையான நோய்கள் ஒவ்வொன்றாக சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணலாம். இந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமில்லை, உலகத்தில் பிறந்த எந்த புற்றுநோயாளியோட ஜாதகமாக இருந்தாலும் இந்த விதிகள் பொருந்தி வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லி இந்த வீடியோவை இதோட நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.